ஆட்சிக்காலம் எவ்வளோ சிறப்பு மிக்காலும் இவர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறந்தவர்களா என்று ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பணிவாக மிக தெளிவாக அழகாக சொன்ன வாசகம் நாம் எல்லோருமே சிந்தித்து பார்க்கப்பட்டுள்ளோம். அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள், அமீர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயன்படுத்திய குதிரையினுடைய காலடி தடத்தில் பறக்கக்கூடிய தூசிக்கு கூட உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஆக முடியாது. சுஹபத்துர் ரசூல்ல இருந்த சஹாபி அவர், அவருக்கு நிகராக யாருமே வர முடியாது, எந்த வழியும் வர முடியாது அப்படின்னு சொல்லி விஷயத்தை முடிக்கிறாங்க. இந்த சம்பவத்தை நாம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சஹாபா பெருமக்களுடைய நிகர் யாருன்னா இருக்க முடியுமா? எவ்வளவு வேணா இபாதத்தை செய்யட்டும், எப்பேற்பட்ட சிறப்பான அந்தஸ்துகளை வேணாலும் அடையட்டும், சையீதுல் அவுலியாவாக கூட இருக்கட்டும், ஆனால் ஒரு சஹாபியினுடைய தரத்துக்கு வர முடியுமா? வர முடியாது. சஹாபத்துர் ரசூலுடைய அசரத்து. அப்ப அந்த சஹாபி ஒரு விஷயத்தை சொல்றாங்கன்னா ஒரு தாபிஈ சொல்லக்கூடிய விஷயத்தை விட அவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம். சஹாபி சொன்னா அந்த வாக்கியத்தை தான் நம்ம எடுப்போம். இதே போன்ற அடுத்ததை கம்பேர் பண்ணி பாருங்க. ஒரு தாபிஈ சொல்லக்கூடிய விஷயம் ஒரு புறம் இருக்க, அடுத்தடுத்த காலங்களில் வரக்கூடிய நபர்கள் ஒரு கருத்து சொல்ல முரணாக தெரியுது அப்படின்னா தாபிஈன்கள் சொல்வதுதான் நம்ம எடுப்போமே தவிர அடுத்து வந்தவர்கள் சொல்வதை எடுக்க மாட்டோம். இப்படி ஹிஜ்ரி 500 சில்லறையிலிருந்து இப்னு ஹஜர் மக்கி ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அப்துர் ரஹ்மான் இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹிஜ்ரி 500இலிருந்து ஹிஜ்ரி 1400 வரையிலும் மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட, இன்றும் பாராட்டப்படுகின்ற, எல்லோராலும் கண்ணியப்படுத்தப்படுகின்ற முஹத்திஸீன்கள், ஃபுகஹாக்கள், உலமாக்கள் எல்லோருடைய கருத்தும் சான்றாக இருக்கின்றது. நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி மீளாது பேசுவது, கொண்டாடுவது பித்அத்துன்னு கூட அவங்க சொல்லல, முஸ்தஹப்பு, முஸ்தஹசன்னு ஒவ்வொரு உம்மத்துக்கும் அவசியமானது என்று சொன்னார்கள். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி பேசப்படுவது மிக முக்கியமான விஷயமாக இந்த இமாம்கள் எல்லாம் சொல்லி காட்டிவிட்டார்கள். அதையெல்லாம் தூக்கி போட்டு விட்டோம். அவர்களுக்கு நிகராக இன்று 1000 ரக்காத்துகள் தினசரி தொழக்கூடிய நபராகவே இருக்கட்டுமே, அல்லாஹ் தஆலா அவருக்கு மிகச்சிறந்த அறிவாற்றலை கொடுத்ததாகவே இருக்கட்டுமே, எல்லா ஹதீசுகளையும் மனநமிட்டு புகாரிக்கு நிகராகவே வரதா இருக்கட்டுமே, ஆனால் யாருக்கு நிகராக முடியாது. இதற்கு முன்னால் இருந்த தாபியங்களுக்கு நிகராகவோ, தபழ தாபியங்களுக்கு நிகராகவோ, இமாம்களுக்கு நிகராகவோ அவரால் ஒருபோதும் வர முடியாது. அந்த இமாம்கள் சுட்டி காட்டுகின்றார்கள், மௌலித்.